நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. போட்டிருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. கன்று போட்டு ஒரு வார காலம் ஆச்சு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி இந்த மாட்டோட கறவை எவ்வளோ, விலை எவ்வளோ, எங்கே இருக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க jersey போட்டிருக்கிறது வந்து மூணா ஈத்து, பல் வந்து கடைப்பல்லு தான். கன்று போட்டு ஒரு வார காலம் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 13 லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. போனோடனே நீங்கள் கறவை எதிர்பார்க்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூருங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாட்டுக்கு கண்ணுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. என்ன கண்ணுனா காளை கண்ணு தான் ஈன்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு 54,000 சொல்லியிருக்காங்க. 54,000 சொன்னாலும் பிக்சட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு, எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓய்.